பொருள் அப்படின்னா இறைவனே நமக்கு பொருள் அப்படிங்கிறதான் மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்துகிறார். அந்த வகையில நாம இப்ப கல்வி அப்படின்னு எடுத்துக்கொண்டோம். கேடில் விழுச்செல்வம்னு சொன்னார். கல்வியை அவர் சொல்லும்போது கேடுயில் விழுச்செல்வம் அப்படின்னார். அதே வள்ளுவ பெருந்தகை அப்படியே தொடர்ச்சியா வரும்போது ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார், ஒருவன் ஒரு பிறப்பில் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து அப்படிங்கிறார். ஏழு பிறப்புக்கும் உனக்கு அது தொடரும் ஐயான்னார். இந்த குரட்பாவை வைத்துக் கொண்டு யாராவது சிந்தித்திருக்கிறீர்களா என்று உங்கள்கிட்டயே நான் விட்டு விடுகிறேன். நான் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், உங்களுக்கு நீங்க விளங்கிக் கொள்வதற்காக. இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப என்னுடைய கடந்த காலத்தில் நான் என்ன படித்திருப்பேன் எனக்கு தெரியல, ஆனாலும் தெரிஞ்சுக்க ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போதைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன வாய்ப்பு? நேரா இங்கிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் போனோம்னா நாடி ஜோதிடம் நாடி ஜோதிடம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. போனேன்னு நம்ம ரேகையை கொடுத்தோம்னா அப்படியே ஒரு உருட்டு உருட்டி முடிச்ச உடனே அவங்க ஒரு பா ஐம்பது பாட்டு அறுபது பாட்டு எழுதி, நீங்க போன பிறப்பில் இன்னவாக இருந்தீர்கள், அதுக்குள்ள இன்னென்னவாறுலாம் நீங்க இருந்தீங்க, இன்னெல்லாம் செய்திருக்கிறீங்க, இப்ப இந்த பிறப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்க படிப்பு இப்படி இருக்கும், உங்க தொழில் இப்படி இருந்திருக்கணும், உங்க வீட்டுல குழந்தைங்க இத்தனை பேர், எல்லாத்தையும் சொன்ன உடனே என்னால் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியலையே, எல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டாயா, எல்லாத்தையும் சொல்லிட்டாயா அப்படின்னு உடனே பேசினா மட்டும் பத்தாதுன்னு ரெக்கார்ட் பண்ணி வேற கையில கொடுத்து அந்த வச்சுக்கோங்க, கையில கொடுத்துட்டான், எழுதி கொடுத்துட்டாங்க, ரெக்கார்டும் பண்ணி கையில கொடுத்துட்டாங்க. சரி, நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், போனேன் பார்த்தேன். அவர் சொன்னாரு, நான் போன பிறப்பில் மருத்துவராக இருந்தேன் அப்படின்னு ஒரு குறிப்பு இருந்துச்சு. எனக்கு உடனே ஒரு பெரிய மகிழ்ச்சி, உம் நாம யாரு டாக்டர் அப்படின்ட்டு. சரி, வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு, என்னன்னு, நாம தான் போன பிறப்பு டாக்டரா இருந்தோம்ல, வீட்டுக்கு முன்னாடி முன்னாள் மருத்துவர் அப்படின்னு ஒரு போர்டை எழுதி வச்சுக்கிட்டு நான் பாட்டு ஹாயா வீட்டுல உட்காந்துக்க முடியுமான்னு கேட்டா கேட்பாங்க, வரவங்க போறான், என்னையா முன்னாள் மருத்துவர், நீ பள்ளிக்கூடத்துக்கு போற, நீ முன்னாள் மருத்துவர், நீ எங்கேயா டாக்டர் ஆன? அதெல்லாம் போன பிறகு ஆயிருக்கிறையா அப்படின்னு வச்சுக்குவோம். சரி, ஒருவேளை அப்படி சரி பக்கத்துல இருக்கிற போனா போதும் ஆசையா இருக்கிறார், எழுதிட்டு போறார் போங்கன்னு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தவங்க வந்து ஐயா எனக்கு வயிற்று வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, நீங்க ஏதோ ரெண்டு மாத்திரை சாப்பிட்டியான்னு சொல்லிட்டீங்க, அவனுக்கு நல்லா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் கம்முனா இருப்பான். யோ அங்க போறது இங்க அங்க ஒரு டாக்டர் இருக்கிறார் போய் பாரு அம்மா. அப்புறம் வந்து உண்மையான டாக்டர்லாம் நம்ம மேல ஒரு கேஸை ஃபைல் பண்ணிடுவாங்க, போலி டாக்டர் ஒருத்தர் அங்க இருக்கிறார் போய் பிடிங்கம்மா. நேரா வழக்குக்கு வந்து நான் காவல்துறை வந்து என்ன பண்ணிடுவோம், புடிச்சு கொண்டு என்னை கொண்டு நீ படிக்காமலே டாக்டர்னு சொல்றியா நீ, அவங்களையும் ஜெயில வச்சிருவாங்க. நான் சரி வழக்கு மன்றத்தில் போய் நீதி அரசருக்கு முன்னாடி நின்று மன்னிக்க வேண்டும் ஐயா, நான் ஏற்கனவே டாக்டர் படிச்சிருக்கிறேன், இதோ ரெக்கார்டு இருக்குது பாருங்க அப்படின்னு சொன்னா நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளாது. இப்ப என்ன தெரியுதுன்னு கேட்டா, நான் படித்த அந்த மருத்துவ கல்வி என்ற கல்வி போன பிறப்போட முடிஞ்சு போச்சு, இந்த பிறப்புக்கு வரல. நீங்க நான் சொல்றது வைத்தியத்துக்காக நான் மருத்துவர்னு சொல்லியிருக்கேன். நீங்க வேற எந்த ஒரு கலெக்டரா இருந்தாலும் சரி, வேற எந்த துறை நீங்க படித்திருந்தாலும் போன பிறப்புல படிச்ச படிப்பு இன்னைக்கு நான் அதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு வாழ்க்கைக்கு நான் ஏதாவது அது பயன்படுமான்னு கேட்டா ஒருபோதும் பயன்படாது. அப்படின்னா திருவள்ளுவர் பெருமான் பொய் சொல்லிட்டார் பார்த்தீங்களா? ஏன்? ஒருவன் ஒரு பிறப்பில் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு சொன்னாரே ஐயா. போன வருஷம் நம்ம டாக்டர் போன பிறகு டாக்டர் படிக்கணும் சும்மாவா என்ன? எவ்வளவு கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சிருப்போம். அந்த படிப்பு இன்னைக்கு பயன்படலையே. அப்ப இன்னைக்கு நீட்டை எழுதி பாஸ் பண்ணி படிச்சு பார்த்தா தானே தெரியும் டாக்டருக்கு எவ்வளவு கஷ்டம்னு. சரி, எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு இந்த படிப்பு அடுத்த பிறப்புக்கு எனக்கு மறுபடியும் டாக்டரா தொடர முடியுமான்னு கேட்டா தொடராது. சும்மா உதாரணத்துக்கு வச்சுக்கோ, எம்பிபிஎஸ் ஓட என் வாழ்க்கை இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னா திருப்பி அடுத்த பிறப்புல எம்டி ஆயிட முடியுமா என்ன? மருத்துவ போய்தான் வருவனேன்னு தெரியாது. அடுத்த பிறவில என்னமா பிறப்புனே தெரியல. அப்புறம் எங்க போய் மருதனா மனிதனா பிறந்து அப்புறம் டாக்டருக்கு வருங்கிறதுனா அப்பாற்பட்ட ஒன்று. எனவே ஒருவன் ஒரு பிறப்பில் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு திருவள்ளுவர் பெருமான் சொன்னாரு. ஆனா நடைமுறையில இல்லையே, அங்கதான் சிக்கல் இருக்கிறது. அப்ப திருவள்ளுவர் இந்த ஒன்றை அவர் கல்வி என்று சொல்லலன்னு தெரியுது. இந்த கல்வி ஏழு பிறப்புக்கு வருமா? வராது. வேற எந்த கல்வியா வரும்? ஒரு கல்வி வரும். அது என்ன கல்வி? கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேன் அது என்ன கல்வி அப்படின்னு. சரி, அதுக்கு முன்னாடி கடவுள் வாழ்த்துல ஒரு குரட்பா சொல்ற, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வார் அறிவன் நற்றாள் தொழா எனே. தெரிஞ்ச குரட்பாதான். கற்றதனால் ஆய பயன் என்கொல். நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன், பெரிய படிப்பா படிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீ சொல்வாயானால் நீ கற்ற கல்வியின் பயன் என்பது என்ன அப்படின்னு கேட்கிறார். ஏன்? வாழ் அறிவன் நற்றாள் தொழார் எனின், வாலறிவன் அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துறார். இறைவனுடைய அறிவு நுண்ணிய அறிவுன்னு சொல்வது. சிவபுராண வரியில சொல்லணும்னா நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படிங்கிற உணர்வுக்குரிய அறிவு அந்த அறிவு. எனவே இறைவனுடைய அறிவு நுண்ணறிவுன்னு பேர். அந்த நுண்ணறிவு உடையவனை வாலறிவன் அப்படின்னார். சரி, அவனுடைய திருவடிக்கு நற்றாள் என்று சொன்னார். தாள் என்று சொல்லாம ஒரு அடை கொடுத்தார், நற்றாள் அப்படின்னு ஒரு அடை கொடுத்தார். பின் வந்த உரையாசிரியர் பெருமக்கள் அதுக்கு உரை எழுதினாங்க. என்ன? பிறவி பிணிக்கு மருந்து ஆகலின் நற்றாள் என்றார். பிறவி என்பது பிணி, செத்து செத்து பிறப்பது பிணி. அந்த செத்து செத்து பிறக்கிற பிணிக்கு மருந்தாக இருப்பது இறைவனுடைய திருவடிதான். எனவே பிறவி பிணிக்கு மருந்து ஆகலின் நற்றாள் என்றார் என்று பரிமேல் அழகர் என்கிற ஒரு பெருமகனார் இந்த குரட்பாவுக்கு ஒரு உரை கொடுத்துட்டார். இப்ப நமக்கு என்ன வேணும் என்ன அப்படின்னு கேட்டா, இறைவனுடைய திருவடியை தொழுதாத்தான் அந்த கல்விக்கான பயன். அப்ப நீங்க இந்த இடத்துல சிந்திக்கணும். அங்க எழு பிறப்புக்கும் வரும்னாரு, இங்க இறைவன் திருவடியை தொழுவதுதான் கல்விங்கிறாரு. ஆனா நாம அந்த கல்வி படிக்கலையே. நாம படிச்சிருக்கோம் இன்ஜினியர், டாக்டர், வழக்கறிஞர், வேறு வேறு துறையில படிச்சுட்டு இருக்கிறோமே. இறைவனை அறிகின்ற கல்வியை படிக்கிறோமான்னு கேட்டா இல்லை. அப்ப இறைவனை கற்றுக்கொள்ளக்கூடிய அவன் திருவடியை அறியக்கூடிய நிலை எந்த கல்வி தருகிறதோ அந்த கல்விதான் எழுமைமா புடைத்து என்பதை மறந்துடக்கூடாது. நீங்க இறைவனை நோக்கிய அந்த பயணத்தில் நாம் இன்னைக்கு என்ன தெரிந்து கொள்கிறோமோ அது நாட்பட நாட்பட இன்னும் அது கூடிக்கொண்டே செல்லும். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, தொடங்கும் பொழுது ஒரு அமாவாசை நாள் போல இருக்கும். என்ன படிச்சிருக்கிறோம், இறைவனை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம், ஒண்ணுமே தெரியாம தான் தொடங்கி இருப்போம். ஆனா ஒரு நாள் அது முழு நிலவான பௌர்ணமி போல வந்து வளர்ந்து நிற்கும். இந்த உலகில நீங்க படிச்சு வச்சிருக்கிற படிப்பு, கல்வி, செல்வம் அதெல்லாம் என்ன இருக்கும்? அமாவாசை மாதிரி இல்லை, பௌர்ணமி மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு அது அமாவாசை மாதிரி ஒண்ணுமே இல்லாம நிற்கும். எனவே அது கொண்டு இருட்டுல கொண்டு போய் விட்டுடும், இது கொண்டு வெளிச்சத்துல கொண்டு போய் விட்டுடும். இப்ப எது உண்மையான கல்வி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வள்ளுவர் பெருமானுடைய திருவாக்குல வச்சு நான் உங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறேன். எனவே கல்வி என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, இறைவனை அறிவதற்கு எது துணை செய்கிறதோ அதுதான் உண்மையான கல்வி. அந்த கல்விதான் நமக்கு இன்றியமையாதது. அந்த கல்விதான் எழுமைக்கும் ஏமா புடை.